இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி நாலு. ஏழாம் தரம் ஏழாம் தரம் அவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். இந்த இடத்துல பார்க்கிறோம் எலியாவின் ஜெபம் எப்படி பதிலை பெற்றுக்கொண்டது என்று. எலியா ஜெபித்த போது மழை வந்தது, எலியா ஜெபித்த போது வானம் அடைக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது மழைக்காக எலியா ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தர் சொன்னார், நான் தேசத்துல மழையை கொண்டு வருவேன். அப்பொழுது எலியா ஜெபம் பண்ணும்போது ஆறு முறை அந்த வேலைக்காரன் வந்து சொன்னான், ஒன்றுமே இல்லை, ஒரு மேகமும் எழும்பவில்லைன்னு. ஆனா ஏழாம் முறை அவன் சொல்கிறான், இதோ மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். எலியா சோர்ந்து போகாமல் ஜெபித்தார். ஆறு முறை அவருக்கு வந்த பதில் எதிர்மறையான பதில், இல்லை இல்லை என்ற பதில். ஆனால் எலியா விடாமல் ஜெபித்த போது ஏழாவது முறை அவன் சொல்கிறான், இதோ உள்ளங்கை மேகம் எழும்புகிறது. அந்த உள்ளங்கை மேகம் பெருமழையை கொண்டு வந்தது. இன்னைக்கு நீங்க கூட யோசிச்சு கொண்டிருக்கலாம், என் ஜெபத்துக்கு ஒரு பதிலும் வரமாட்டேங்குதே, என் ஜெபத்து நிமித்தம் ஏதாவது நடக்குதா, நான் ஜெபிச்சு என்ன பிரயோஜனம் என்று. ஆண்டவர் உங்களுக்காக தான் இந்த வார்த்தை சொல்றார். உங்களுடைய ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஏற்ற வேளையில நீங்களும் உள்ளங்கை மேகத்தை பார்ப்பீங்க. ஏற்ற வேளையில உங்களுக்கு வேண்டிய மழை உங்களுக்கு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்களை நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தின் நிமித்தம் நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. எங்களுக்குரிய மழையை நீர் தரப்போகிறீர், நன்றி. எங்களுக்குரிய மேகம் எழும்ப போகிறக்காக நன்றி. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, பலத்த கிரியைகளை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.